புனித சிறுமலர் குழந்தை தெரேசா. லிசியக்ஸ் நகர புனித தெரேசா ஒரு பிரெஞ்சு கார்மேல் சபை துறவியும் கத்தோலிக்க புனிதரும் ஆவார். மரி பிரான்காயிஸ் தெரேஸ் மார்டின் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் துறவற சபையில் குழந்தை இயேசு மற்றும் இயேசுவின் திருமுகத்தின் தெரேசா என்னும் பெயரை தேர்ந்து கொண்டார். குழந்தை இயேசுவின் தெரேசா என்னும் பெயரும் இயேசுவின் சிறுமலர் என்னும் பெயரும் இவருக்கு சிறப்பு பெயர்களாக அமைந்துள்ளன. பதினைந்து வயது நிரம்பிய தெரேசா தம் இளம் பருவத்திலேயே இறை அழைத்தலுக்கு செவிமடுத்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பல்வேறு தடைகளையும் தாண்டி கார்மேல் சபையில் சேர்ந்தார். இவர் புகுந்த அடைப்பு நிலை கார்மேல் சபை மடம் பிரான்ஸ் நாட்டின் நார்மண்டி மாநிலத்தில் லிசியக்ஸ் நகரில் அமைந்திருந்தது. அத்துறவர இல்லத்தில் தெரேசா ஒன்பது ஆண்டுகள் தங்கியிருந்தார். அங்கு திருப்பணி காப்பக பொறுப்பாளர், பயிற்சி நிலை துறவியரின் துணை பயிற்சியாளர் போன்ற பல பணிகளை ஆற்றினார். இவர் தம் வாழ்க்கையின் இறுதி பதினெட்டு மாதங்களில் இறை நம்பிக்கையின் இருண்ட கால வேதனையை அனுபவித்தார். இவர் காச நோயால் பீடிக்கப்பட்டு தமது இருபத்தி நான்காம் வயதில் இறையடி எய்தினார். இவரின் ஒரு ஆன்மாவின் வரலாறு என்னும் சுயசரித நூலை இவரின் இறப்புக்கு பின் சிறிதளவே அச்சிட்டு வெளியிட்டனர். ஆனாலும் அது பலராலும் படிக்கப்பட்டு இவரை இருபதாம் நூற்றாண்டின் மிக பெரும் புனிதரில் ஒருவராக பிறர் கண்டுணர வழிவகுத்தது. இவருக்கு முக்தி பேறு பெற்ற பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் புனிதர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் வழங்கப்பட்டது. திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கி இவரை தம் ஆட்சியின் விண்மீன் ஆக்கினார் என்பார். குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவுக்கு இன்று உலகம் முழுவதிலும் வணக்கம் செலுத்தப்படுகிறது.
தெரேசா ஒரு மறைவான வாழ்க்கை வாழ்ந்து அறியப்படாமல் இருக்க வேண்டும் என்றே விரும்பினார். ஆனால் இவரின் இறப்புக்கு பின் இவரின் சுயசரித நூல் இவரை வெளி உலகிற்கு காட்டியது. இவரின் கடிதங்கள், கவிதைகள், சமய நாடகங்களில் இறைவேண்டல்கள் மற்றும் இவரின் கடைசி உரையாடல்கள், இவரது சகோதரிகளின் பதிவு செய்த இவரின் ஓவியங்கள் மற்றும் புகைப்படங்கள் இவரை பலரும் கண்டுணர வழிவகுத்தது. இவரது ஆன்மீக வாழ்வின் ஆழம் பலருக்கு ஊக்கமளிப்பதாக இருந்தது. இவர் அதனை பற்றி கூறும்போது, என் வழி முழுவதும் நம்பிக்கை கொள்வதும் அன்பு செய்வதும் தான் என்றார். தனது தாழ்ச்சியிலும் எளிமையிலும் இவர் கடவுளையே தனது புனிதமாக நம்பினார். புதியதொரு சிறு வழியில் சென்று தெரேசா விண்ணகம் அடைய விரும்பினார். இயேசுவை சென்று சேர்ந்திட மின் தூக்கி கண்டுபிடிக்க விரும்பினேன். சிறியவளான என்னை தூக்கி உயர்த்துகின்ற இயேசுவின் கைகளை அந்த மின் தூக்கி என அறிந்து கொண்டேன் என்று தெரேசா குறிப்பிடுகின்றார். லிசே நகரில் உள்ள புனித தெரேசா பேராலயம் பிரான்ஸ் நாட்டிலே லூர்து நகருக்கு அடுத்து மிக அதிக திருப்பயணியர் வரும் இடமாக உள்ளது. தெரேசா பிரான்ஸ் நாட்டில் அலேசான் என்னும் இடத்தில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் புனிதர் லூயிஸ் புனிதர் செலின் தம்பதியரின் ஒன்பதாவது குழந்தையாக பிறந்தார். சிறு வயதிலேயே தமது தாயை இழந்தார். பதினைந்து வயது நிரம்பிய தெரேசா தம் இறை ஆர்வத்தால் திருத்தந்தையின் சிறப்பு அனுமதி பெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் நாள் கார்மேல் சபையில் சேர்ந்தார். தெரேசா கார்மேல் மடம் புகுந்த வேளையில் ஒரு புனிதையாக மாற வேண்டும் என்னும் தீர்க்கமான முடிவோடுதான் சென்றார். படிப்படியாக தன் சிறுமையே தன் வளர்ச்சிக்கு வழியாகும் என்றும் தன் சிறுமையில் கடவுளின் உதவியை நாடி செல்வதென்று முடிவு செய்தார். தெரேசாவின் சகோதரி செலின் கொண்டு வந்த பழைய ஏற்பாட்டை தெரேசா புரட்டினார். அங்கே நீதிமொழிகள் என்னும் நூலின் ஒரு பகுதி இவரை கவர்ந்தது. அறியா பிள்ளைகளை இங்கே வாருங்கள் என்று அறிவிக்கச் செய்தது. மதிகேடருக்கு அழைப்பு விடுத்தது என்று கடவுளின் ஞானம் பற்றி அந்நூலில் வரும் பகுதி தெரேசாவின் கண்களை திறந்தது. அதே போலவே எஸ்ஐ இறைவாக்கினர் நூலில் அறுபத்தாறாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதிமூன்று வரையுள்ள பகுதி தெரேசாவுக்கு புதியதொரு பொருளை விளக்குவதாக அமைந்தது. இதோ அப்பகுதி. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஆறு போல் நிறைவாழ்வு பாய்ந்தோடச் செய்வேன், பெருக்கெடுத்து நீரோடை போல் வேற்றினத்தாரின் செல்வம் விரைந்து வர செய்வேன். நீங்கள் பால் பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமக்கப்படுவீர்கள், மடியில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். கடவுளின் வார்த்தையை விவிலியத்தில் கண்ட தெரேசா தனக்கு கடவுள் தரும் செய்தி என்னவென்று உணர்ந்தார். தன் சிறுமையும் வலுமின்மையும் ஒரு குறையல்ல, மாறாக அவற்றின் வழியாகவே இயேசு தன்னை புனித நிலையின் உச்சிக்கு இட்டு செல்வார் என்று அறிந்தார். எனவே உள்ளம் தளர்வதற்கு மாறாக மகிழ்ச்சி அடைய வேண்டும். இது தெரேசாவுக்கு ஓர் அற்புதமான கண்டுபிடிப்பாக அமைந்தது. இதையே அவர் சிறு வழி என்று அழைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து தான் எழுதிய மடல்களில் எல்லாம் தெரேசா தன் பெயருக்கு முன்னால் மிக சிறிய என்னும் அடைமொழியை இடத் தொடங்கினார். தெரேசாவை வெளியுலகிற்கு தெரிவித்தது இவரின் சுயசரித நூல் ஓர் ஆன்மாவின் வரலாறு ஆகும். அதை இவர் தன் சபை தலைவியின் கட்டளைக்கு பணிந்து எழுதினார். தெரேசா இறக்கும் தருவாயில் இருந்தபோதும் இவர் முகத்தில் புன்னகை குறையவே இல்லை. இவர் காச நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் முப்பதாம் நாள் தமது இருபத்தி நான்காவது வயதில் இறையடி எய்தினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மறைப்பரப்பு நாடுகளின் துணை பாதுகாவலியாக பிரான்சிஸ் சவேரியாருடன் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பாதுகாவலியாக ஜோன் ஆஃப் ஆர்க் உடன் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பவுல் இவரை கத்தோலிக்க திருச்சபையின் முப்பத்தி மூன்றாம் மறைவல்லுநராக அறிவித்தார். இவ்வாறு அறிவிக்கப்பட்டவர்களில் இவரே வயதால் மிக இளையவரும் நான்கு பெண் புனிதர்களில் ஒருவரும் ஆவார். தூய குழந்தை தெரசாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாமும் அவரை போன்று துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொள்வோம். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாய் வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித குழந்தை தெரேசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.